தொழில் பேசும்போது நல்ல ஒரு யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. ஏன்னா 10ஆம் அதிபதி 7ல் இருக்கு. பார்ட்னர்ஷிப் தொழிலில் தான் சில ப்ரெஷர்கள் இருக்கும், பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே போல் சொந்த தொழிலில் ஒர்க்கிங் பார்ட்னராக இருக்கேன் அப்படின்றவங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை எடுக்கக்கூடிய மாதமாக இது இருக்க போகுது. அதுலேயும் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மிஷினரி சார்ந்த விஷயங்கள், ஆன்மீக சம்மந்தப்பட்ட நூல்கள், புத்தகங்கள் இதெல்லாம் நல்ல ஒரு வியாபாரத்தையும், அதே நேரத்தில் எந்த விஷயத்தில் கரெக்டாக இருக்கணும் அப்படின்னா லேபு, இந்த கெமிக்கல் லேபாக இருக்கட்டும், இல்லைனாக்கா ஹாஸ்பிட்டலில் இருக்கக்கூடிய பிளட் டெஸ்ட் எடுக்கக்கூடிய லேப், அதில் பணிபுரியக்கூடியவங்க இந்த காலகட்டத்தில் கேர்ஃபுல்லாக இருக்கணும். பெண்கள் இருக்கக்கூடிய பட்சத்தில் தான் யூஸ் பண்ணக்கூடிய பேட்ஸை வந்து கரெக்டாக குப்பத்தில் போடுறது பெருசு, அதை வந்து மிருகங்கள் தீண்டிடுறதோ அதனால் தோஷங்கள் ஏற்படுறதுக்கோ வாய்ப்பு இருக்கிறனால தங்களுடைய பேட்ஸை வந்து கரெக்டாக அதோட குப்பைத்தொட்டி எதுவோ அதில் போட்டுறது நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும்.